நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
சார். கமலஹாசனுடைய சர்ச்சை, karnataka நீதிமன்றம் வந்து அவரை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லியிருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எப்படி பாக்குறீங்க சார் இந்த விவகாரம்?
ம். கமலஹாசனை நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு நடிகர், அவர் ஒரு தனி கட்சி வைத்திருந்தார் அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி இப்போ வந்து அவர் ஒரு திமுகவினுடைய ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிறார். அதனால அவரை வந்து எப்படி அவர் அவருடைய புகழை வீழ்த்துவது அல்லது திமுகவுக்கு எப்படி ஒரு களங்கத்தை அல்லது நெருக்கடியை உருவாக்குவது, களங்கம்ங்கிறது முக்கியம் இல்ல, ஒரு கையறு நிலையை உருவாக்குவது அப்படிங்கிறத ஒரு செயல் திட்டம் போட்டு ஏதாவது ஒண்ணு கிடைச்சிராதான்னு ஒரு காத்துக்கிட்டு நிற்கிற ஒரு வேட்டை விலங்கை போல இந்த பாஜக காத்துக்கிட்டு நிக்குது. திமுக அரசுக்கு எதிராக அவர்களால் எதையும் பருப்பொருளாக செய்ய முடியவில்லை அப்படிங்கிற ஓ நிலையில் எதையாவது ஒன்றை புதிதாக உருவாக்கலாம் அப்படின்னு தான் நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய பேச்சை திரித்து, அவர் ஒன்றும் அதை இல்லாத ஒன்றை தலைகளாக, அதாவது ஒரு சென்சேஷனலான விஷயத்தெல்லாம் அவர் பேசல, ரொம்ப கேஷுவலா ஒரு தகவலைத்தான் சொல்லுகிறார். அதையும் வந்து திட்டமிட்டு அவர் வந்து ஒன்றை உயர்த்த வேண்டும் ஒன்றை தாழ்த்த வேண்டும்னு அவர் சொல்லல. அவருடைய பேச்சை நாம அந்த இதை ஃப்ளோவை பார்த்தாலே நம்ம அதுக்கு நமக்கு புரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர்கள் அங்க பாஜக தரப்புல இருந்து அங்க என்ன பண்றாங்க, கர்நாடகாவில கர்நாடகர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். இங்க சீமான் போன்றவர்களை வைத்துக் கொண்டு நீங்க நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம் என்கிற பெயரில் அந்த கர்நாடக உணர்வை தூண்டுகிற, அதாவது அந்த சைடு இருக்கக்கூடியவர்களுடைய உணர்வை தூண்டுகிற வேலையை இங்க செய்யறாங்க. இதுக்கு மத்தியில கமலை வந்து ஒரு அக்யூஸ் பண்ற வேலையை வந்து தங்களில் இருக்க தங்கள் கையில் இருக்கக்கூடிய வலுவை கொண்டு ஒரு கேஸை போட்டு அங்க நெருக்கடியை கொடுக்குறாங்க. கேஸ் அங்க வந்தாலும் கூட ஒரு நீதிபதி என்பவர் பஞ்ச கட்ட பஞ்சாயத்து நடத்துற ஒரு மாதிரி நீங்க மன்னிப்பு கேட்டிருக்கலாமே, நீங்க ஏன் இவ்வளவு பெரிய விளக்கத்தை எல்லாம் கொடுத்து அறிக்கை விடணும், சிம்பிளா மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்லுகிறார். மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறத வந்து அவரு கமலஹாசன் தெளிவாக அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். சோ இதையெல்லாம் நீங்க வந்து தொகுத்து பார்க்கும்போது ரெண்டு தரப்புலையும், ஒரு பக்கம் கர்நாடகாவிலையும் தங்களுடைய அந்த இன வெறியை ஊட்டி அவர்களை வந்து தட்டி எழுப்புகிற வேலையை செய்கிறார்கள். இங்கே தங்களால் ஆன அளவிற்கு அரசியலை சூழ்ச்சியை உருவாக்குகிற வேலையை இந்த பாஜக செய்கிறது. ஸோ இந்த டிராப்புக்குள்ள சிக்கிக்கிடாம தமிழ்நாட்டு மக்கள் ஓரளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்தே இல்லை. கர்நாடகாவில் அதில் எந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷன், அதாவது எதிர் எதிர் எதிர்வினைகளை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அதுக்குள்ள முழுவதுமாக சிக்கவில்லை அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதாவது இது பாஜக செய்கிற ஒரு சதி செயல் தான் அப்படிங்கிறத அவர்களும் ஓரளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சோ இதுல எங்க என்ன பார்க்கணும்னா, நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறதுங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க உங்களுக்கு தமிழர் ஒரு தமிழ் இசை அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க. தமிழ் இசை, தமிழ் தான் முதல்ல இருக்குது. அப்ப தமிழ் உணர்வு உங்களுக்கு இருந்தால் நீங்க வரலாற்று ரீதியான உண்மையை பேசுங்க. நீங்க கன்னடர்களுக்கு ஆதரவா பேசணும், அதை வந்து நீங்க இது பண்ணணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல. தமிழ் என்பது ஒரு பிரதானமான மொழி, திராவிட மொழி குடும்பத்தில் மூத்த மொழின்னு அங்கீகரிக்கப்பட்டது, அதுல மாற்று கருத்து இல்ல. தமிழில் இருந்து அது பிரிந்ததா அல்லது மூல மொழியாக ஒரு திராவிட மொழியில் இருந்து தமிழ் மற்ற மொழிகள் எல்லாம் பிரிந்ததா அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வியாக இருந்தாலும் அந்த வரிசையில் மூத்ததாக இருக்கிறது தமிழ் தான். நீங்க மற்ற எந்த மொழிக்கும் இல்லாத அளவிற்கு கூடுதலான ஆஹ் வரலாற்று பின்புலம் உள்ள மொழி தமிழ் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்க தெலுங்கை எடுத்துக்கிட்டாலும் சரி, கன்னடத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதனுடைய இலக்கியங்கள் எல்லாம் தமிழுக்கு பிந்தையவை. அதுல இலக்கிய ஆதாரங்கள் இல்லை, கல்வெட்டு ஆதாரங்களும் கூட தமிழ்நாட்டு அளவுக்கு வலுவான பின்புலம் கொண்டது கிடையாது. இன்னைக்கு கீழடி ஆய்வுகள் வர வர இருக்குது, அதை வந்து வெளிப்படுத்தாமல் அதை வெளியிடாமல் தடுத்து வைத்திருக்கிறது இந்த பாஜக. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேயே சமர்ப்பிக்கப்பட்ட ஆஹ் கீழடி ஆய்வுகள் அதை வெளியிடுவதில் உங்களுக்கு எது தடை? அப்போ உண்மையிலேயே தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் அவர்கள் பாஜகவிலேயே இருந்தாலும் தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களாக, தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்பவர்களாக இருப்பதாக இருந்தால் கீழடி ஆய்வுகள் என்ன ஆச்சு, அதை ஏன் இன்னும் வெளியிடல? நீங்க தொல்லியல் மத்திய தொல்லியல் துறை ஏன் இன்னும் தாமதப்படுத்துகிறது? என்ன டவுட் அவ்வளவு பெருசு உங்களுக்கு இருக்குது? உண்மையான காரணம் என்ன? இதையெல்லாம் ஒரு நியாயமாக தமிழச்சியாக தமிழ் பெண்ணாக இருந்து கேள்வி கேட்க வேண்டிய தமிழிசை சவுந்தரராஜன் ஹிந்தி இசையாக இருக்கிறார். இன்னும் கூடுதலா நான் ஒண்ணு கேட்கிறேன், சமஸ்கிருதம் தான் இந்தியாவில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் மூல முதல் ஆதி மொழி அப்படின்னு வடக்குல இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்றாங்க. அதுலயும் உள்துறை அமைச்சா அமைச்சர் அமித்ஷா சொன்னாரு. அதை குறித்து இந்த தமிழிசை என்றாவது எதிர்த்து பேசி இருக்கிறாரா? சமஸ்கிருதத்தை விட உயர்வானது தனி தமிழ், தனித்து இயங்குகிற ஆற்றல் படைத்தது. இதை யார் சொல்றா? நாம சொல்ற ஆய்வு அறிஞர் கால்டுவெல் சொல்றாரு. வெளிநாட்டிலிருந்து இங்க வந்து முழு எல்லா மொழிகளையும் ஆய்ந்து பார்த்துட்டு ஒப்பிலக்கணம், ஒப்பிலக்கணங்கிறது ஒரு மொழியை படிக்கிறது கிடையாது, ஒரு மொழியின் இலக்கணத்தை புரிந்து கொள்வது கிடையாது. எல்லா மொழிகளையும் ஒப்பிட்டு அவனுடைய அதனுடைய வேர் சொல் எங்க இருக்கு, அது எப்படிப்பட்டது, அதனால் தனித்து இயங்கும் தன்மை இருக்குதா அப்படின்னு ஆய்வு செய்து மற்ற எல்லா மொழிகளை விடையும் மூத்தது தமிழ்தான் அப்படின்னு சொல்லி கால்டுவெல் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி எல்லாம் பேசுவதற்கு இவர்களுக்கு தகுதி கிடையாது. அப்போ மூத்த மொழி சமஸ்கிருதம் என்று என்ற போது மூடிக்கொண்டிருந்த வாய்கள் தான் இன்று மூத்த மொழி தமிழ் என்று சொன்ன போது பொங்கி எழுந்து கமலுக்கு எதிராக பேசுகிறதுன்னு சொன்னா இவர்கள் எவ்வளவு பெரிய தமிழ் விரோதிகள். தமிழர்களாக பிறந்தாலும் கூட தமிழர்களுக்கு விரோதமான மனோபாவம் கொண்டவர்கள். அப்ப பாஜகன்னு சொன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக கன்னடர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. நான் அதுல தப்பு சொல்லல. ஒவ்வொருவருக்கும் ஒரு மொழி பெருமிதம், அவர்களுடைய இனத்தின் பெருமிதம் எல்லாமே இருக்கும். அதை தவறான பொலிட்டிக்கல் தேவைகளுக்காக தூண்டிவிட்டு அதுல லாபம் அடைகிற ஒரு குறுக்கு புத்தியை பாஜக செய்கிறது. சரி, அதுல கூட பாஜக காரன் அங்க இருக்கிறவன், கன்னடத்து பாஜக காரன் இப்படி சங்கி இப்படி பேசியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழிசைக்கு என்ன கேடு வந்தது? சரிங்களா?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா ராணுவத்தினர் எல்லையில நின்னு சண்டை போட்டு நாடை பாதுகாக்கிறதுக்காக சண்டை போட்டுட்டு இருந்தா இவங்க உள்நாட்டுக்குள்ள மாநிலங்களுக்குள்ள ஒரு பகைமையை ஏற்படுத்துற வேலையை கமல்ஹாசன் செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்களே.
அவர் தமிழர் தானே. ம். அப்படின்னா முதல்ல கண்டிக்கப்பட வேண்டியவர் யார்? அமித்ஷா தானே. தமிழ், அதாவது இந்தியாவுக்குள்ள வெவ்வேறு மொழிகள், வெவ்வேறு உறவுகள், வெவ்வேறு இது இருக்கும் போது எல்லாவற்றுக்கும் மூலமாக இருப்பது சமஸ்கிருதம்னு அறிவியலுக்கும் ஆய்வுக்கும் புறம்பான ஒன்று. நீங்க இந்தோ யூரோப்பியன் மொழிகள், மொழி குடும்பம் தனியாவே இருக்குது. இந்தோ ஆரிய மொழிகள், இந்தோ ஆரிய இந்திய ஆரிய மொழின்னு பேர் இருக்கு. அது வெளியிலிருந்து உள்ள வந்ததுங்கிற பொருள்லாம் அதுல இருக்குது. கண்டிப்பாக அது மைக்ரண்ட், அதாவது சமஸ்கிருதமும் இந்தியும் இன்ன பிற வட இந்திய மொழிகளும் ஒரே மூலத்தை கொண்டவை, அவை வெளியிலிருந்து இந்தியாவுக்குள் வந்தவை அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு முடிவு. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கு மூலம் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் இது எவ்வளவு பெரிய ஒரு பண்பாட்டு திணிப்பு. மொழி திணிப்பு மட்டும் கிடையாது, மொழி திணிப்பு மட்டும் அதை மட்டும் நமக்கு ஸ்கேல்ல வைக்கல, ஆரிய கலாச்சாரத்தை திணிக்கிற வேலையை அமித்ஷா செய்கிறார். அப்ப அமித்ஷாவுக்கு துடிக்காத துடிப்பு உங்களுக்கு தமிழ் என்றதும் துடிக்குது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பேணி பாதுகாக்கப்பட வேண்டியது இந்தியாவினுடைய ஒற்றுமை கிடையாது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவை நீங்கள் ஒன்றுபடுத்துவது அதுல மட்டும் ஏன் செய்றீங்க? உங்களுக்கு திராணி இருந்தால் நீங்கள் சீனாவுக்கு எதிராக இந்தியர்களை ஒற்றுமைப்படுத்தி இருக்க வேண்டும். இலங்கைக்கு எதிராக, இலங்கை ராணுவத்துக்கு எதிராக, இலங்கை ராணுவம் தமிழ் மக்களை எத்தனையோ பேரை சுட்டுக் கொல்கிறது, ஏன்னா தமிழ் மீனவர்களின் உடைமைகளை பறிக்கிறது. அதற்கு எதிராகவெல்லாம் நீங்க பொங்கி எழுந்திருக்கணும் இல்லையா? அப்ப அங்கெல்லாம் வேலை செய்யாது இவர்களுடைய தமிழர் உணர்வு அல்லது இந்திய உணர்வு. அப்ப சரியா தமிழர்களுக்கு எதிராக, தமிழுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக, சமஸ்கிருதத்துக்கு ஆதரவாக, இந்திக்கு ஆதரவாக, இந்திய ஒன்றிய ஆதிக்கத்துக்கு ஆதரவாக, ஒருமைப்பாட்டுக்கு இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்திய ஒருமைப்பாடு என்பது பல்வேறு பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்வது. நீங்க சமீபத்துல கூட ஆஹ் கனிமொழி அவர்கள் பேசி இருக்கிறத நீங்க கேட்டிருக்க முடியும்.
உலக அரங்கில கேள்வி கேட்கப்படும் போது இந்தியாவின் பொது மொழி எது அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படும் போது இந்தியாவின் பன்முகைத்தன்மை தான் அதனுடைய அடையாளம், பல்வேறு மொழிகளையும் இணைத்து அதை அங்கீகரிப்பதுதான் தமிழனின் அடையாளம்னு அதை சொல்லியிருக்காங்க. அப்ப ரொம்ப முக்கியமானது, இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஒழிக்கிற சமஸ்கிருதத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். திராவிட மொழி குடும்பத்தில் தமிழ் மூத்த மொழி என்பதை கூட உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த பெருமிதத்தை உங்களால் சொல்ல முடியாதுன்னு சொன்னா நீங்கள் எவ்வளவு பெரிய தமிழ் இன விரோதி.
ம்.
கன்னடர்களுக்கு நீங்கள் உண்மையாக அங்க இருக்கக்கூடிய சங்கிகள் இருக்காங்கன்னா இருண்டு போட்டோம்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய கன்னட மக்கள் அவர் அந்த இலக்கியத்தை பயின்றவர்கள், அதனுடைய ஆரிஜின் புரிந்தவர்கள், அறிவியல் பூர்வமாக ஆய்வு பூர்வமாக ஒன்றை அணுக தெரிந்தவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். தமிழ் மூத்த மொழிதான், அதுல மாற்று கருத்து இல்ல. தமிழுக்கு என்று ஒரு பெருமை உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனோன்மணியம் சுந்தரனார் அவர் கேரளாவில் பிறந்தவர். பிறப்பால் கே அதற்கு இடம் கேரளாவா இருந்தாலும் சரி, திருவனந்தபுரம் அரச அரசவையில இருந்தவர், மிகப்பெரிய பொறுப்புல இருந்தவர். அவருடைய மகன் உட்பட கேரள திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல அமைச்சராக இருந்தவர்கள். அப்படிப்பட்ட அவரு எழுதின பாடலில்தான் கன்னடமும் கழி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும், நல்லா கவனிக்கணும், தமிழ் தாயே உன் உதிரத்தில் இத்தனை இதுல பிரிஞ்சு வந்துச்சு, இருந்தாலும் கூட இன்னொரு வரி சொல்றாரு, பரம்பொருள் எப்படி பல்வேறு உயிர்களை உற்பத்தி செய்து கொண்டே இருந்தாலும் தான் குறையாதது மாதிரி, பரமாத்மா கடவுள் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி ஒன்று போல ஆயிடினும் ஆரியம் போல் வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திரம்பியந்து சிரம்பியந்து வாழ்த்துதமே. ஆரியம்னா எது? சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் இன்னைக்கு உயிரோட இருக்கா? செத்து தொலைஞ்சிருச்சு, மண்ணோட மண்ணா போயிடுச்சு, மக்கள் பேசும் மொழியாக இல்லை.
ம்.
பாடையில் ஏற்றப்பட்டு பதப்படுத்தப்பட்ட மம்மி பாத்திருக்கீங்களா?
ம்.
மம்மி என்ன, அது மனுஷனா? அது மம்மிங்கிறது என்ன? அது பாடம் செய்யப்பட்டது.
உடல் சடலம்.
மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அந்த அங்கே வந்து பாடம் செய்யப்பட்டதுதான் மம்மி. அப்படி பழமை வாய்ந்த மொழியாக இருந்த, அதாவது எகிப்து பிற எகிப்துல இருந்தக்கூடிய மொழி எகிப்திய மொழி, அந்த எகிப்திய மொழி அது இன்னைக்கு இல்ல.
ம்.
ஆனா அந்த பழமை உள்ள, அவ்வளவு பழமை உள்ள மொழி தமிழ் உயிரோட இருக்குது. அது கூட சேர்ந்த சமஸ்கிருதம் பாடையில மம்மியா இருக்குது. மம்மி ஃபைடுன்னு சொல்லுவான் அதுக்கு இங்கிலீஷ்ல.
ம்.
மம்மி ஃபைடுன்னு சொன்னா பாடம் பண்ணப்பட்டதுன்னு அர்த்தம். மம்மியாக பாடம் பண்ணப்பட்டது. அப்படி ஒரு உயிரோட இருந்ததற்கான ஒரு அடையாளத்தை வைத்துக் கொண்டு இது மூத்த மொழி, இது தொன்மொழின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த சமஸ்கிருதம் இன்னைக்கு அழிந்து ஒழிந்து விட்டது அப்படின்னு சொல்லி எப்போ நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே மனோன்மணியம் சுந்தரனார் சொல்லியிருக்காரு.
எங்களுக்கு இதுக்கு மேல சர்டிபிகேட் தமிழிசைட்ட இருந்து வரணும்னு அவசியம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெருமிதம் கொண்ட, அப்படிப்பட்ட ஒரு வேர் கொண்ட, இது வெறுமனே பெருமிதம் கிடையாதுங்க, ஐடென்டிட்டி, சரிங்களா? அந்த ஐடென்டிட்டியை நாங்க கொண்டு போய் சமஸ்கிருதத்துக்கிட்ட தோத்துக்கிட்டு நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்குள்ள பங்காளி, உறவு பங்காளிகள் இருந்து கன்னடர்கள், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவர்கள் தங்களுடைய பெருமையை உயர்த்தி கொள்வதாக இருந்தால் தமிழோடு சேர்த்து உயர்த்தி கொள்ளலாம். தமிழும் நாங்களும் அண்ணன் தம்பி சொல்வதன் மூலமாக உயர்த்தி கொள்ளலாம். இல்ல எங்களுக்கு ஒரு த-, ஒரு ஸ்டாண்ட் அலான் ஹிஸ்டரி, ஒரு தனித்துவமான ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்லி அவர்கள் கிளைம் பண்ணா கூட அதுல மாற்று கருத்து இல்லை, அது அவர்களுடைய உரிமை. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இவ்வளவு கொச்சையான எச்சையான ஒரு வேலையை பாஜகவை சேர்ந்த தமிழிசையோ இன்ன பிற எவருமோ செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
ராஜ்யசபா எம்பி சீட்டுக்காக தான் கமல்ஹாசன் இப்படி எல்லாம் பண்றாருன்னு ஒரு விமர்சனத்தை தமிழிசை வைக்கிறாங்களே.
இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான ஒரு ஒரு மனோபாவம். இவருக்கு கொடுக்கப்பட்டிருப்பது என்னது? ராஜ்யசபா எம்பி சீட் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இவர் ஆளுநரா இருந்தார் இல்லையா?
ம், ம்.
எந்த அடிப்படையில் இவருடைய இவருடைய உழைப்பு என்ன? என்ன இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக எதையாவது, இல்லைன்னா இந்த இந்திய நாட்டு மக்களுக்காக ஏதாவது பண்ணாரா? கிடையாது. இந்த கட்சியில வேலைக்காகாம நீங்க வந்து சோபிக்காம போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்படுகிற கௌரவ பதவி தான் அந்த இது. நீங்க போங்க, உங்களால அதாவது லீகலா ஜெயிக்க முடியல. இந்த மக்களோடு நேரடியாக அஹ், தங்களுடைய அரசியலை செய்து இந்த மக்களை ஜெயிக்க முடியலன்னா பாஜக செய்யற ஒரே வேலை என்ன? தூக்கி இந்த பதவியை கொடுத்துருது. அப்ப வெற்றி பெற, மக்களை சந்தித்து வெற்றி பெற முடியாதவர்கள் எல்லாம் பெறுகிற ஒரு பதவியாக, அப்படி பதவி மட்டுமில்ல, அடுத்த மாநிலத்துல போய் அதை வச்சுக்கிட்டு அந்த மக்களின் ஜனநாயக உரிமைகளை மறுக்கிற ஒரு பதவியாக இது இருக்குது.
சரி. ம்.
சரிங்களா? அப்படிப்பட்ட பதவியை வாங்கி வைத்திருக்க வைத்திருந்த தமிழிசை கமலஹாசனை விமர்சிப்பதற்கு துளியும் தகுதியற்றவர் அப்படின்னு நான் சொல்றேன்.
பாஜகவினுடைய நயினார் நாகேந்திரன் சொல்லும் பொழுது, இது ஒரே நாடு ஒரே தேசமா இருக்கிறோம், எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருக்கிறோம், நான் பாஜக அப்படிங்கிறது ஒரு தேசிய கட்சி, அஹ் நாங்க எல்லாரும் ஒரே மாதிரியா தான் பாக்குறோம். ஆனா கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்டு போயிடலாம்ல, இவ்வளவு தூரம் பிரச்சனை சீரியஸா இருக்கிறதுக்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நான் என்ன சொல்றேன், நயினார் நாகேந்திரன் ஒரே நாடு ஒரே இதுதானே சொல்றாருல. உத்தரப்பிரதேசத்துல போய் நின்று பேட்டியிட போட்டியிட சொல்லுங்க. உத்தரப்பிரதேசத்துல போய் இவரை வந்து கிளைம் பண்ண சொல்லுங்க. ஒரே நாடு ஒரே தேசமாகத்தான் நாங்கள் இது பண்றோம், போய் இருக்க சொல்லுங்களேன். என்ன இப்ப என்ன கெட்டு போச்சு? வீடு கிட்டெல்லாம் மாத்திட்டு அங்க போய் வாழ சொல்லுங்க. யாரு கேக்குறா? தமிழ்நாட்டுலயா இருக்கிறீங்க?
தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு ஏன் தமிழ் உணர்வு இல்லாம இருக்கிறீங்க? கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொல்றது நீங்க யாரு? கமலஹாசன் ஒண்ணும் தப்பா சொல்லலையா, அவரு வரலாற்று ரீதியான உண்மையை சொல்லி இருக்கிறாரு. அவரு அதாவது நியாயமா பாத்துக்கங்க. இப்போ நான் ஒண்ணு சொல்றேங்க, அது வரலாற்று பூர்வமான ப்ரூஃப், அது எவிடன்ஸ் இருக்குது, அதுக்கு அறிவியல் பூர்வமான எவிடன்ஸ் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு மனசு கஷ்டப்பட்டுடுச்சு அப்படின்னா நான் என்ன கேட்கணும்? நான் மன்னிப்பு கேட்க முடியாது. தம்பி, உங்க மனசு கஷ்டப்பட்டுச்சுன்னா அதுக்கு நான் வருத்தப்படுகிறேன், ஆனா நான் சொன்னது தப்பு கிடையாது.
ம். ம்.
இதுதான் கமலஹாசன் சொல்றது. அதில் நூறு சதவீதம் சரி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலேயே தமிழ் உணர்வோ தமிழராகவோ இருந்தால், இப்படிப்பட்ட தமிழ் ரத்தம் ஓடுறவரா இருந்தா இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் பாஜக காரர்கள் பேச மாட்டார்கள். அப்படி உங்களுக்கு ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே உணர்வு இருந்துச்சுன்னா நீங்க எந் தமிழ் அதாவது தமிழ்நாட்டை விட்டு வேறு எங்கு சென்று வேண்டுமானாலும் பாஜகவை வளருங்கள். தமிழ்நாட்டில இருந்து பேசாதீங்க. அது எல்லாம் ஒண்ணுதானே, எதுக்கு நீங்க தமிழ்நாட்டுல உட்கார்ந்துருக்கணும்?
ஆனா என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு போறதுல என்ன இவருக்கு பிரச்சனை வருது, இவ்வளவு தூரம் கடிதம் எழுதுறாரு, இவ்வளவு தூரம் நிறைய பேசுறாரு அப்படிங்கிறப்ப ஒரு மன்னிப்பு கேட்டு போறதுல என்ன கமல்ஹாசன் பிரச்சனை கேக்குறாங்களே.
முதல்ல அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள், அப்புறம் நம்ம வந்து மன்னிப்பு கேட்கறத பத்தி பேசலாம். அதான் சொல்றேன், தப்பு செஞ்சாதான் மன்னிப்பு கேட்கணும். உங்களுக்கு மனசு வருத்தம் இருந்துச்சுன்னா அதுக்கு நான் வருந்துகிறேன், அது சரியான முடிவுதான். அதுல மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மன்னிப்பு கேட்கறதுக்கு இங்க ஒண்ணும் இல்லை. இன்னும் சொல்றதா இருந்தா மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன்னு சொன்னவர் கமலஹாசன். அதனால கமலஹாசனுக்கு எப்படி மன்னிப்பு கேட்கணும், யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தெரியும். அதை சொல்லி கொடுக்கிற தகுதியோ திறமையோ இந்த பாஜக சங்கிகளுக்கு கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்க கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.